ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வெளிநாட்டில் நடந்த ஒரு சிறிய உண்மை சம்பவம். ஒரு பிரபலமான பாடகர் சாங்கி அவர் பெயர். அவர் தன்னுடைய சின்ன பையனோடு ஒரு குளிர் நிறைந்த மலை பிரதேசம், நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மலை பிரதேசத்தில் டூர் போயிருந்தார். ரொம்ப அழகான இடம். ஆனால் அந்த போன இடம் கொஞ்சம் சர்க்கிளான கரடு முரடான பகுதி. அவர் சொன்னார், என் கையை பிடிச்சிக்க, நான் கையை பிடிச்சிக்கிறேன். சொன்னால் நோ ப்ராப்ளம் டாடி. அவர் நல்ல ஒரு அழகான கோட்டு போட்டிருந்தான். அந்த கோட்டில் தன்னுடைய கைகளை ரெண்டையும் விட்டு ஸ்டைலாக நடந்தான். அவர் எவ்வளோ முறை கேட்ட போதும் அவன் கேட்கல. அவன் வந்து அந்த கையை கோட்டில் போட்டு நடந்தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கற்கள் அப்படியே அவன் காலை ஸ்லிப் ஆகி எதிர்பாராம கீழே விழுந்துட்டான். முட்டில் அடிபட்டு ரத்தம் பீறிட்டது. கடைசியில் அவர் அவனை தேற்றி ஆறுதல் படுத்தினார். சொன்னார், என் கையை பிடிச்சிருந்தா விழுந்திருக்க மாட்டியப்பா அப்படின்னு. நல்ல கவனிங்க, ரொம்ப திறமையில வாழ்ந்துடலாம் நினைக்கிங்களா? அறிவில் வாழ்ந்துடலாம் நினைக்கிங்களா? அனுபவத்தில் வாழ்ந்துடலாம் நினைக்கிங்களா? நம்முடைய திறமை, நம்முடைய அறிவு, நம்முடைய அனுபவம், படிப்பு, அழகு எல்லாம் செய்கிறோம். ஏசாயா 58:11 சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகாவறட்சியான காரியங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நீ வற்றாத நீருற்ற புயல் இருப்பாய். சங்கீதத்தில் வாசிக்கிறோம்ல, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலம் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்மை நடத்துகிற இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். கீழே விழ மாட்டீங்க, சறுக்க மாட்டீங்க, ஆபத்தில் பாதுகாப்பாக இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள். தந்த திறமைக்காக, படிப்புக்காக, கல்விக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தரை பிடித்து நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் திறமையில, எங்கள் அறிவில், எங்கள் பணத்தில், புகழ்ச்சியில் நடக்கலான்னு சொல்லி தோல்வி அடைஞ்சது போதும்ப்பா. கடைசி வரைக்கும் எங்களை நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறீர். உம்மை பிடித்து உம்மை சார்ந்து வாழ கிருபைதாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அதிசயங்களை காணப்படும். துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இந்த நாளின் எல்லா நிகழ்வுகளும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. கல்லூரி, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலை, வியாபாரம், தொழிலை ஆசீர்வதிப்பீராக. தேவைகளை சந்திப்பீராக. பல நாட்கள் எதிர்பார்த்த நன்மைகள் இந்த நாளிலே கைகூடி வரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. வெளியிடங்களிலே தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். கிருபை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். God bless you. ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. Have a nice day. Amen.